அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கும் அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் வெனிசுவேலா தொடர்பாக முதலில் பார்த்து தொடர்ந்து ஈரான், ரஷ்யா தொடர்பாக பார்க்கலாம் என்று நம்புகிறேன். வெனிசுவேலா என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வெனிசுவேலாவுக்குள் ஊடுருவி அதிபர் நிக்கலஸ் மெட்ரோ அவர்களை கடத்தி கொண்டு வந்திருந்தார்கள், நாடு கடத்தி இருந்தார்கள். அந்த கடத்தல் சம்பவத்துக்கு அவர்கள் பயன்படுத்திய ஆயுதம் என்னவென்றால் டிஸ்கொம்போபுலேட்டர் என்ற ஒரு ஆயுதத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். முதலில் இந்த டிஸ்கொம்போபுலேட்டர் என்ற அந்த ஆயுதத்தை பற்றி கூறுங்கள், அது தொடர்பாக எவ்வாறு இதை கையாண்டார்கள் என்றும் கூறுங்கள்.
உண்மைதான், இந்த டிஸ்கொம்போபுலேட்டர் என்ற ஆயுதத்தை வந்து அமெரிக்க அதிபர் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இது தொடர்பாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். ஆனால் தான் அது தொடர்பாக மேலதிக விவரங்களை சொல்ல போவதில்லை. அந்த ஆயுதங்களை கொண்டுதான் அது யாரிடமும் இல்லை, எங்களிடம்தான் இருக்கிறது என்று எல்லோருக்கும் ஒரு பீதியை கிளப்பி இருக்கின்றார். இந்த நிலையில் இது தொடர்பாக பிரசில்ஸில் இருக்கின்ற படைத்துறை ஆய்வாளர் எலினாத் மெக்னியர் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், இப்ப என்னென்றால் அவர் ட்ரம்பை பொறுத்தவரையில் அது என்ன ஆயுதம் என்றதை கூறவில்லை. இப்ப அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், இப்போ அங்கிருந்து கிடைக்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் அதில் கியூபாவின் சிறப்பு படையணியினர் 2 கேர்னல் தர அதிகாரிகள் உட்பட சிறப்பு படையினர் கிட்டத்தட்ட 32 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய உடலங்களை கொண்டு வந்த போது ஒரு சிறிய பெட்டிகளில் தான் கொண்டு வந்தார்கள். சிதறிவிட்டது என்று சொன்னார்கள், எரிந்து விட்டது என்று சொன்னார்கள், என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அப்ப இப்போ ட்ரம்ப் இவ்வளவு மினிமமான இன்ஃபர்மேஷனை தான் கொடுத்திருக்கிறார். அப்ப இது அவர் கூறுகிறார், அந்த ராணுவ ஆய்வாளர் என்னென்று சொன்னால், இந்த ஹை இன்டென்சிட்டி சவுண்ட் வேவ்ஸ் என்று சொல்றது. சில சமயங்களில் இந்த ஹை இன்டென்சிட்டி சவுண்ட் வேவ்ஸை இவர்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம். அது வந்து உங்களோட தலைக்குள்ளேயே ஒரு எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்தும் என்று சொல்லி, அதனால ரத்தம் காதுக்களால மூக்குகளால எல்லாம் ரத்தம் வரும், ரத்தம் ரத்தமா வாந்தி எடுப்பீர்கள், அப்படியே கொலாப்ஸ் ஆகி விடுவீர்கள் என்று கூறியிருக்கிறார். அந்த ஆயுதமாக இருக்கலாம் சில சமயம். ஏனென்றால் அங்கு இருந்தவர்களும் அவ்வாறு தான் கூறியிருக்கிறார்கள். தங்களுக்கு தலையே வெடித்தது மாதிரி இருந்தது என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து அதை சில சமயங்களில் சொனிக் வெப்பன் என்றும் சொல்வதுண்டு. அதே சமயம் இன்னொன்று சொல்கிறார் என்று சொன்னால் லாங் ரேஞ்ச் அக்கோஸ்டிக் டிவைசஸ் என்று சொல்கிறது, LRAD என்று சொல்கிறது. இதுவும் வந்து இந்த தனி நபர், இது வந்து இந்த ஆயுதத்தை வந்து தனி நபர்களை குறிவைத்து மற்றது எலக்ட்ரானிக் வார்ஃபேரை குழப்புவதற்காக இதனை பயன்படுத்தி இருக்கலாம். எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அதாவது இந்த மிசைல்ஸுகள் மற்றது வான் பாதுகாப்பு பொறிமுறைகளை டீஆக்டிவேட் பண்ணுவதற்கு சில சமயம் இதை யூஸ் பண்ணியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். அதே சமயம் இன்னொன்றை கூறுகிறார்கள் என்று சொன்னால் ஆக்டிவ் டினையல் சிஸ்டம் என்று சொல்றது, ADS என்று சொல்றது. அந்த ஆக்டிவ் டினையல் சிஸ்டம் வந்து என்னென்று சொன்னால் அதை ஆக்டிவேட் பண்ணினால் உங்கள் உடம்பு கடுமையான வெப்பம், உங்களோட தோல் வந்து எரிவை ஏற்படுத்தும் என்றும், அப்ப நீங்கள் மறைந்திருக்கிற இடத்திலிருந்து நீங்கள் வெளியில வருவீர்கள் என்றும் சொல்லப்படுறது. அதாவது பல இடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு தலைவர் மாளிகையில் அசையாமல் தான் நிற்பார்கள் அந்த கார்ட்ஸ் வந்து. இப்ப அவர்களை சில சமயங்களில் இரவு நேரங்களில் அவர்களை கண்டறிவது அல்லது பதுங்கி இருப்பவர்களை கண்டறிவது கடினம். ஆனால் இவ்வாறான ஒரு ஆயுதம் என்றால் அவர்கள் எல்லோரும் வெளியில் வர வேண்டிய ஒரு நிலை ஏற்படுத்தலாம், அதன் பிறகு கொண்டிருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஆயுதம் 2010ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும், ஆனால் பிறகு அங்கு அதை பயன்படுத்தவில்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா அதனை பயன்படுத்தவில்லை என்றும் கூறப்படுகின்றது. பல களமுனைகளில் இப்ப உங்களுக்கு தெரியும் பங்கர் பஸ்டர் குண்டுகள் கூட 2017ஆம் ஆண்டு புதுசு புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டது. பல பல களமுனைகளில் புதிய புதிய ஆயுதங்களை பயன்படுத்துவதுண்டு. இப்ப ரஷ்யாவும் சிரிய போரில் 2015ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட வெவ்வேறு டிவைசஸ்கள் ஒரு 300 டிவைசஸ்களை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. என்ன நீங்கள் ஒத்திகையை விட அல்லது சும்மா பரிச்சாத்த நிகழ்வுகளை விட ஒரு ரியலான களமுனைகள்ல ரியல் பேட்டில் ஃபீல்டில் அதை பயன்படுத்துறது தான் அது இந்த சிறப்பு அம்சமாக இருக்கும். இப்ப வியட்நாம் சண்டையில போதுதான் அங்கு அதாவது இந்த கவச வாகனங்களை துளைக்க வேண்டும், உள்ளுக்கு இருக்கிறவர்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக 50 கலிபர் என்று சொல்றது 0.50 50 கலிபர் துப்பாக்கிகளை கண்டுபிடிச்சது பிரௌனிங் கண்டுபிடிச்சது அப்ப வியட்நாம் சண்டையில தான். இப்ப அதே போலதான் இது ஒரு புதிய ஆயுதம் என்று கூறுகிறார். ஆனால் இன்னும் யாருக்கும் என்னென்று தெரியவில்லை.
நன்றி அந்த விடயங்களை தந்ததற்காக. இனி ரஷ்யா தொடர்பாக பார்ப்போம். பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை ஏன் ஒரு முன்னேற்றம் காண முடியாமல் இருக்கிறது யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் பாதுகாப்பு உடன்பாடு, பாதுகாப்பு உத்தரவாதம் என்ற நிலையில் வந்து தொங்கிக் கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் இத்தாலிய பிரதமர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அவர் செலன்ஸ்கியை வந்து my friend என்றுதான் அழைத்திருக்கிறார். My friend, நீங்கள் போரை இழந்து விட்டீர்கள், மிக வேகமாக நீங்கள் அமைதி உடன்படிக்கைக்கு போவது நல்லது என்று கூறியிருக்கிறார். அதே சமயம் இப்ப இந்திய உள்ளக இராணுவ தகவல்களின் அடிப்படையில் உக்ரைன் இராணுவத்திலிருந்து 2 லட்சம் வீரர்கள் தப்பி ஓடி இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல 2 மில்லியன் மக்கள், படையில் சேரக்கூடிய 2 மில்லியன் மக்கள் நாட்டை விட்டு, இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே உக்ரைன் இராணுவத்துக்கு படை வீரர்களிட பற்றாக்குறை ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. களமுனையில் பொறுத்தவரையில் இரண்டு தரப்பும் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கடும் குளிரான காலப்பகுதி என்ற நிலையில் ரஷ்யா பெருமளவான எரிசக்தி நிலையங்களை அழித்து விட்டதால் உக்ரைன் மிகப்பெரிய ஒரு குளிருக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இருப்பதாக அங்கிருக்கின்ற தகவல்கள் கூறுகின்றன. அதே சமயம் ஸ்லோவாக்கியாவும் ஹங்கேரியும் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது வழக்கு தொடரப்போவதாக கூறியிருக்கிறார்கள். தாங்கள் ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவதை நீங்கள் தடுக்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். ரஷ்யா புதுசு புதுசாக ஜெர்கோன் ரக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள்ல இருந்து, அதாவது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், உக்ரைன் வான் பகுதியை வந்து ஆளில்லாத தாக்குதல் விமானங்களாக லோட் பண்ணுகிறார்கள். பிற்றுமளவில் வரும்போது இவர்களுடைய வான் எதிர்ப்பு ஆயுதங்கள் அவ்வளவு தூரத்துக்கு அவர்களிடம் இல்லை. மற்றது செலவும் மிக்கது. அமெரிக்காவின் மேற்குலகத்தின் ஆயுதங்கள் உக்ரைன் பாவிக்கிற அளவுக்கு இவர்களால் உற்பத்தி செய்ய முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையைத்தான் இப்போது ஜெலன்ஸ்கி சொல்லி இருக்கிறார், அடுத்த சுற்று பேச்சுக்கள் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி இடம்பெறும் என்று பார்ப்போம்.
ஆனால் இரு தரப்பு கொஞ்சம் விட்டு கொடுக்கின்ற ஒரு நிலைமை போல் இருக்கிறது என்று அவதானிக்கக்கூடிய இருக்கு. அதில் ஏதும் வாய்ப்புகள் இருக்கிறதா?
உண்மைதான், உக்ரைனால போரை இழந்து விட்டது. உக்ரைனால தொடர்ந்து சண்டை பிடிக்க முடியாது. ஏனென்றால் அமெரிக்கா பெருமளவில் உதவிகளை செய்வதை நிறுத்தி இருக்கின்றது. ஆஸ்திரியா கூட சொல்லி இருக்கின்றது, இனிமேல் ஆஸ்திரியா ஏற்கனவே $3 பில்லியன் கொடுத்திருந்தது, இப்போது அவர்கள் கூறியிருக்கிறார்கள் இனி ஒரு சதமும் இங்கிருந்து கொடுக்கப்படாது என்று பலர் கூறியிருக்கிறார்கள். ஜெர்மனின் ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டி ஒன்றை கூறியிருக்கின்றது, அதாவது நோர்ட் ஸ்ட்ரீமுக்கு குண்டு வைத்ததுக்கு உக்ரைன் வந்து ஃபைன், அதாவது பணம் செலுத்த வேண்டும் அது இந்த சேதத்துக்கு என்று சொல்லி எல்லாரும் இப்போது எதிராக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆதரவுகள் கடுமையாக குறைந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவுக்கும் இழப்புகள் தான், பொருளாதார ரீதியாக சரி, ரஷ்யாவுக்கும் ஒரு மூச்சு விட வேண்டிய ஒரு காலநிலை தேவை. அடுத்ததாக ரஷ்யாவுக்கு இப்போது பலமுனை இங்கு மேற்குலகத்துக்கு மாறிவிட்டது, கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும். அப்ப இப்ப ரஷ்யாவுக்கு அந்த களமுனை அங்கு தேவையில்லை. இப்போது இவர்களுக்கு தூண்டி விடுவதுதான் ரஷ்யாவின் மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவேதான் அண்மையில் கூட ரஷ்யா கிரீன்லாந்தை கூறியிருந்தார், அலாஸ்காவை நாங்கள் வித்து நாங்கள் தானே கிரீன்லாந்தை நீங்கள் விற்கலாம் என்ற அவர் அதை கூறியிருந்தார்.
1860ஆம் ஆண்டிலிருந்து அமெரிக்கா அதைத்தான் விரும்புவதாகவும் அப்படித்தான் அவர் கூறியிருந்தார். அவ்வாறு அப்ப என்னென்று சொன்னால், அதே போல அவர் ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு சபையின் பிரதி தலைவர் மெடிடேவும் கொண்டே கூறியிருந்தார் என்று சொன்னால், கிரீன்லாந்துல வேணுமென்றால் ஒரு தேர்தலை வைப்போம், ரஷ்யாவோட இணைகிறதோ அமெரிக்காவோட இணைகிறதோ என்ற மாதிரி கூறியிருந்தார். அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. அப்ப களமுனை மாறியபடியால் ரஷ்யாவும் இந்த போரை முடிக்கலாமோ என்று யோசிக்கிறேன். அதாவது நீங்கள் சொன்னது சரி, இரண்டு தரப்பும் விட்டு கொடுக்கிற நிலைமைக்கு தான் வந்திருக்கிறார்கள். ஆனால் பாதுகாப்பு உத்தரவாதத்தை ரஷ்யா ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அதே போல கைப்பற்றப்பட்ட நிலங்களை அவர்கள் கொடுப்பதாகவும் இல்லை.
சரி, ஈரானுடைய நிலைமை என்னவாக இருக்குது?
உண்மையில் ஈரான் தான் மிகப்பெரிய ஒரு, அதாவது ஈரானை நோக்கி செல்கின்ற அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலான USS Abraham Lincoln வந்து இப்போது கிட்டத்தட்ட தாக்குதல் எல்லைக்குள் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அப்ப எந்த நேரமும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இடம்பெறலாம் என்று கூறப்படுகிறது. திங்கட்கிழமை இரவு வந்து திங்கட்கிழமை வந்து ட்ரம்ப் வான்படை தளபதிகளை சந்தித்து கதைத்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் ஈரானும் வந்து எந்த நிலைக்கும் தாங்கள் தயார் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு கடற்படை, விமானம் தாங்கி கப்பல், நாசகாரி கப்பல்களை கொண்ட ஒரு கடற்படை ஒரு மிகச்சிறிய கடற்படையுடன் மோதப்போகிறது ஈரான். ஆனால் ஈரான் கடற்படையிடமும் 10க்கு மேற்பட்ட மிக பாரிய கப்பல்கள் இருக்கின்றன, 30க்கு மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன. வான்படை ஈரானிடம் பெரிதாக இல்லை. ஆனால் இல்லாவிட்டாலும் ஈரான் ஏவுகணைகளால் அதனை நிவர்த்தி செய்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் இடம்பெற்ற 12 நாள் போரில் கூட பெருமளவான ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தி இருந்தது. அதை விட மோசமான அளவுக்கு ஏவுகணைகளை பயன்படுத்தலாம் என்று கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் 2500 கிலோமீட்டர் செல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இருப்பதாகவும், அதே போல 1000 கிலோமீட்டர்களுக்கு செல்லக்கூடிய கடற்படை கப்பல்களை தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணைகள் இருப்பதாகவும், பெருமளவான கடல் கண்ணி வெடிகளை ஈரான் ஹோர்முஸ் கடற்பகுதியில் புதைக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் இன்னொரு சாரார் கூறுகிறார்கள், அமெரிக்காவின் கப்பல்கள் வந்து ஒரு முற்றுகையைத்தான் செய்ய வைத்திருக்க போகிறார்கள், உடனடியாக தாக்குதலை ஆரம்பிக்க போவதில்லை என்றும் கூறப்படுகிறது. என்னென்னு சொன்னால் ஈரான் வந்து ஒரு வெனிசுலா இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் திட்டங்கள் என்னென்று யாருக்கும் தெரியாது. அதுதான் பிரச்சனை. அவர்கள் அப்படியே கப்பலை வைத்துக் கொண்டு இரவோ இரவா போய் இறங்குவார்கள், உள்ளுக்கு ஆளை வைத்திருப்பார்கள். அது ஒரு பெரிய ஒரு, இதிலிருந்து தப்புவது என்பது மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். இருந்த போதும் சீனா வந்து பெருமளவில் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட சீனாவின் Y-20 என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ சரக்கு விமானம் 20 தடவைகள் இறங்கி ஏறி இருக்கின்றது. ஈரானுக்கு ஆயுதங்களை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. அதே போல IL-76 ரக ரஷ்யாவின் விமானங்களும் தொடர்ச்சியாக ஈரானுக்குள் சென்று ஆயுதங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த இந்த சந்தி இதை இதில் இந்த இது ஈரானை இழப்பது வந்து எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாகத்தான் இருக்கும். ரஷ்யாவை பொறுத்தவரையும் சீனாவை பொறுத்தவரையும் 2000 ஆண்டு வழி அழகு 2000 ஆண்டுகளில் எவ்வாறு சீனா இருந்ததோ அவ்வாறான ஒரு நிலைத்தான் ஈரான் இருக்கிறது. ஏனென்றால் ஈரான் அமைவிடமும் அடுத்த ஒரு பொருளாதாரத்தில் பெருசாக பூம் பண்ணக்கூடியது ஈரான் என்றுதான் கூறுகிறார்கள். அப்ப இந்த நிலையில் வந்து ஈரானை விட்டுக் கொடுப்பதற்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் தயாராக இல்லை போலதான் தெரிகின்றது. அதே சமயம் அரபு நாடுகளும் பெருசாக ஆதரவாக இல்லை. அரபு நாடுகளுக்கும் UAEக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான மோதல்கள் ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இருதரப்பும் ஒருவருக்கொருவர் எதிரான அடிகளை திரட்டி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த மோதல்கள், ஈரான் தாக்குதல் வந்து இந்த மோதல்களையும் பெருமளவில் விரிவாக்கம் செய்யுமாக இருந்தால் மத்திய கிழக்கு பகுதி ஒரு பெரிய ஒரு அல்லோல கல்லோலமாகத்தான் இருக்கு.
ஸ்ட்ராட்டஜிக்கலி அமெரிக்காவுக்கு ஈரானை அடிப்பது நல்ல ஒரு அனுகூலமாக அமையும் என்று நம்புகிறீர்களா? ஏனென்றால் இப்போ ஈரானை அடித்து பலம் இழக்க வைத்தால் ரஷ்யாவுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற உறவு இருக்கிறது தானே, சீனாவுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற உறவு இருக்கிறது, அது இவர்களை பலவீனப்படுத்தும். இது அமெரிக்காவுக்கு அனுகூலமாக மாறலாம் என்று அமெரிக்கா தாக்கலாமா?
உண்மைதான். அமெரிக்காவுக்கு அது மூலோபாய ரீதியாக ஸ்ட்ராட்டஜிக்கலி அது வந்து அமெரிக்காவுக்கு மிகவும் அனுகூலமானது ஒன்று. ஒபேக் நாடுகளின் எண்ணெய் வந்து அதுக்களால் தான் வருகிறது. அப்ப நாளைக்கு அதுல இருந்து கொண்டு உங்களுக்கு தெரியும், நன்றாம் இனி அதுல வந்து நான் சொன்னதான் விலை என்றால் கப்பல் போற கப்பல் அவெல்லாம் கப்பம் கட்டணும் என்று சொன்னா கப்பம் கட்டி தான் வரணும், வேற வழி இல்லை. அடுத்ததாக இப்ப இந்தியாவோ சீனாவோ எல்லாம் நிறைய முதலீடுகளை செய்திருக்கிறார்கள். இப்ப சீனாவின் எரிபொருள் வந்து வெனிசுலாவிலிருந்தும் போனது, ஈரானிலிருந்தும் போனது. இப்ப வெனிசுலாவை மூடியாச்சு. இப்ப சொல்லியிருக்கிற ட்ரம்ப் சீனா வேணுமெண்டா வெனிசுலாவில என்ன வாங்கலாம், ஆனா தாங்கள் சொல்ற விலை என்று சொல்லி. அப்ப அதே போல இப்ப ஈரானையும் மூடுவார்களாக இருந்தால் சீனான்ற பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியாகத்தான் இருக்கு. பேருந்து சீனா தனியா ரஷ்யாவில தங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கு.
அப்படின்னா அமெரிக்கா ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாரா?
அதனால் தான் அமெரிக்கா தொடர்ச்சி பெருமளவான படைக்கலங்களை அங்கு நகர்த்தி இருக்கின்றது. ஆனால் மோதல் வந்து பல வாரங்களாக இழுபடுமாக இருந்தால் அது பெருமளவான செலவுகளை கொண்டு வரும், ட்ரில்லியன் கணக்கில்.
அமெரிக்காவுக்கு?
அதுதான் அவர்கள் இப்போது பயப்படுகிறார்கள். என்னென்னு சொன்னால் ஈரான் கடந்த 12 நாள் போரின் போது கூட ஈரான் திருப்பி அடித்தது. அப்ப இந்த முறையும் வந்து ஈரான் இஸ்ரேலின் பெருமளவான இலக்குகளை தாங்கள் தாக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இப்ப இஸ்ரேலை பாதுகாப்பதற்குரிய ஏவுகணைகளும் அவர்களிடம் இல்லை. ஆனால் இப்போது போகின்ற கப்பல்கள் கடந்த 12 நாள் போரின் போது இஸ்ரேல் வைத்திருந்த ஆயுதங்களை விட இந்த கப்பல்களில் இருக்கின்ற ஆயுதங்கள் 4 மடங்கு அதிகம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதே அளவுக்கு ஈரானும் தன்னை பலப்படுத்தி கொண்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அதே சமயம் ரஷ்யாவின் பாதுகாப்பு துறை தேசிய பாதுகாப்பு மையத்தின் பிரதி தலைவர் மெட்வெடேவ் ஒன்றை கூறியிருக்கின்றார். அணு ஆயுதம் இருந்தால்தான் உங்கள் இறைமை காக்கப்படும் என்றும், ஈரான் இது ஏதோ ஒரு வழியில் வெகு விரைவாக நீங்கள் அணு ஆயுதத்தை பெற்றுவிட்டால் நீங்கள் இந்த அமெரிக்கா இஸ்ரேலின் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் ஓய்வாக இருக்கலாம் என்று அவர் ஒரு ஆலோசனையை கூறியிருக்கிறார்.
அமெரிக்காவை பலவீனப்படுத்த ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு மேலதிகமான ஆதரவை வழங்கக்கூடியதாக ஒரு நிலைமை ஏற்படுத்தலாம் என்றால் இரு நாட்டுக்கு ஆபத்தான நிலையில் இருக்கின்றது. அப்போ அவர்கள் ஈரானை பலப்படுத்தினால் அது அவர்களுக்கும் ஒரு அனுகூலமாக மாறும் இல்லையா?
உண்மைதான், அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேரடியான போரில் இறங்குவார்களோ தெரியாது. இப்ப சிரியாவில் இருந்தும் கூட ரஷ்யா தனது படையை எடுக்கப் போவதாக கூறியிருக்கிறார்கள். அதை என்னென்று உறுதிப்படுத்த முடியவில்லை. சில சமயங்களில் இந்த போருக்காகத்தான் அவர்கள் அதை எடுக்கிறார்களோ தெரியாது. ஏனென்று சொன்னால் அந்த படையை வேறு இடத்துக்கு நகர்த்தப் போகிறார்கள் போல தெரிகிறது. ஆனால் இந்த வாரம் சில சமயங்களில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்றுதான் கூறுகிறார்கள்.
சொல்வதை பார்த்தால் ஈரானும் பிரிங் it on என்று சொல்லிக்கொண்டு நிற்பது போல் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த நிலைமைகள் மாறுகின்றன. மிகவும் சுருக்கமாக சிரியாவுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது?
சிரியாவின் நிலைமை, கேர்ட்ஸ் அமைப்பினர், குர்திஸ் படையினரை அமெரிக்கா அப்படியே கைவிட்டு விட்டது. தங்கள் நலன்களை முடிந்தவுடன் அவர்கள் இப்போது சரணடைய சொல்லிவிட்டார்கள். அதான் அந்த பிரச்சனை. பெருமளவானவர்கள் கொல்லப்படுகிறார்கள், பெருமளவானவர்கள் தப்பி ஓடுகிறார்கள். அங்கிருந்த ISIS அமைப்பினரை சிரியா அந்த கேர்டிஸ் படையினர் திறந்து விட்டிருந்தார்கள். அப்ப மிச்சாக்களை இப்போது அமெரிக்கா ஈரானுக்கு மாற்றிக் கொண்டிருக்கின்றது. இதுவரை காலம் அதாவது சிரியாவின் முன்னாள் அதிபர் அசாத்துக்கு இவர்கள் செய்ததுக்கு பிரதிபலனாக அமெரிக்கா அவர்களுக்கு இந்த வேலையை செய்திருக்கின்றது. ரஷ்யா துருக்கி சொல்லியிருக்கின்றது, கேர்டிஸ் பகுதியில் இருக்கின்ற ரஷ்யாவின் தளங்களை அகற்ற சொல்லி, என்று சொன்னால் சிரிய படையினர் முழு நாட்டையும் கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி, ரஷ்யாவும் அந்த படைகளை அகற்றிருக்கிறது என்று சொன்னால் ரஷ்யாவை பொறுத்தவரையில் அசாத்தின் அரசை கவிழ்ப்பதற்கு கேர்டிஸ் அமைப்பினர் உதவியாகத்தான் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்களுக்கே அந்த நிலைமை வந்திருக்கின்றது. அமெரிக்கா அவர்களை சரணடைய சொல்லிவிட்டது, தனது வேலை முடிந்தவுடன் சரணடைய சொல்லிவிட்டதாகத்தான் தெரிகின்றது. ஆனால் அவர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை நடத்தப் போவதாக கூறியிருக்கிறார்கள், கெரில்லா போராட்டம். இப்ப அடுத்த கட்டத்துக்கு அடுத்த போர் ஆரம்பிக்க போகிறது சிரியா. இப்ப சிரியா இப்போதைக்கு ஒரு அமைதிக்கு திரும்புவதாக தெரியவில்லை.
இப்பொழுது தெளிவாக தெரிகிறது யார் சூத்திரதாரி என்றதை இங்கே கூறிக்கொண்டு, நாங்கள் பேசிய இந்த நாடுகளில் நடக்கின்ற எல்லா நாடுகளுக்கும் ஒரே ஒரு சூத்திரதாரி தான். எங்களுடைய நேயர்களை அதை முடிவுக்கு வரட்டுக்கும் யார் என்றதை. நன்றி அரசர்களை, இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து நிறைய நாடுகளில் உள்ள போர் சூழ்ந்திருக்கின்ற நிலைமைகளை என்ன எவ்வாறான அணுகுமுறைகளை கடைபிடிக்கப்படுகின்ற விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள், நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.